விஜயா வந்து ரோகிணியை வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஆனால் வந்து மனோஜ் வந்து கல் கணக்காக நின்றுக்கிட்டு அதுக்கு பதிலே சொல்லாமல் அப்படி நிற்கிறாங்க. அப்புறம் வந்து அண்ணாமலை வந்து எதுக்கு இப்படி அடிக்கிற, விடு விடுங்கிறாங்க. ரோகிணி வந்து நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க ஆண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை வந்து விஜயா காது கொடுத்து கேட்குறது மாதிரி இல்லை. அண்ணாமலை முத்து மீனாவை கூட சொல்கிறாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம் அப்படின்னு. அதுக்கு முத் மீனா கிட்ட வந்து விஜயா ரொம்ப கத்துறாங்க, உன் சோழியை பார்த்துட்டு போடி அப்படிங்கிற மாதிரி. ஆனால் ரோகிணி சொல்கிறத ஒன்றுமே கேட்காம கடைசியில் அடித்து வீட்டை விட்டே விரட்டிடுறாங்க. உனக்கு ரோசம் மானம் ஏதாவது இருந்தால் அந்த வீட்டு பக்கம் நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லி கதவை டாம்னு அடைச்சிட்றாங்க. உடனே வந்து ரோகிணி வந்து அவங்க ஃப்ரெண்டை பார்க்க போகிறாங்க வித்யா கிட்ட. வித்யா கிட்ட வந்து நடந்த விவரத்தெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ பிரபுமணி வந்து என்கிட்ட ஒரு இன்விடேஷன் தந்தார், அது இந்த கல்யாணமானு பாருன்னு சொன்னோன்னே அவங்கக்கிட்ட போய் சண்டைக்கு போகிறாங்க. ஏன்டி என்கிட்ட சொல்லாமல் விட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு என்னடி தெரியும் இந்த கல்யாணத்தை நீங்கள் போகிறீங்கன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நான் சும்மா விட மாட்டேன், நான் எப்படியாவது அந்த வீட்டுக்கு திரும்ப போய் தான் ஆவேன், நான் என்ன என்ன பண்ண போகிறேன்னு பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு மறுபடியும் அவங்க ஃப்ராடுத்தனத்தை ஆரம்பிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குன்னு. பாய்.